ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 71. ஸ்ரீ பிள்ளைலோகாச்சாரியர் சந்நிதி, ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் சந்நிதி. அகலங்கன் திருச்சுற்றின் தென்கிழக்கு பகுதியில் மேற்கு நோக்கி அமைந்துள்ள அஷ்டாதச ரகசிய நூல்கள் அருளிச் செய்தவரும் மிளேச்சர்களின் படையெடுப்பின் போது சுவாமி தேசிகன் மூலம் ஸ்ரீ பெரிய பெருமாள் கருவறைக்கு கல்திரை இடச் செய்து ஸ்ரீ பெரிய பிராட்டியாரை வில்வ மரத்தடியில் பூமிக்கடியில் எழுந்தருளப் பண்ணச் செய்து தாம் சில அடியார்களுடன் ஸ்ரீ நம்பெருமாளையும் ஏனைய உற்சவ மூர்த்திகளையும் திருப்பல்லக்கில் திட்கொடிமதில் சூழ் திருவரங்கத்திற்கு வெளியே தென் திசையில் எழுந்தருளப் பண்ணி காத்தவருமான ஸ்ரீ பிள்ளைலோகாச்சாரியர் சந்நிதி.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
இங்கு வள்ளல் வடக்கு திருவீதி பிள்ளைக்கு பின்னர் குரு பரம்பரையில் இடம்பெறும் ஸ்ரீ பிள்ளைலோகாச்சாரியர் மூலவராகவும் ஸ்ரீ பெரிய பெருமாளும் ஸ்ரீ பிள்ளைலோகாச்சாரியரும் உற்சவர்களாகவும் காட்சியளிக்கின்றனர். ஸ்ரீ பிள்ளைலோகாச்சாரியர் சந்நிதிக்கு முன்புறம் அமைந்துள்ள நாலுகால் மண்டபம். இங்கு வைகாசி வசந்தோற்சவம் மற்றும் தை சங்கராந்தி கனு ஆகியனவற்றின் போது நம்பெருமாள் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். இதற்கும் தெற்கே மேற்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் சந்நிதி. இந்த சந்நிதியின் முன்மண்டப முகப்பில் ஸ்ரீ பாஞ்சசன்னியம் என்னும் சங்கு அமைந்துள்ளது.
இந்த சந்நிதியில் தேர்தட்டில் அர்ஜுனன் தெற்கு நோக்கி பணிந்து நிற்க, அர்ஜுனனுக்கு தெற்கே ஸ்ரீ பார்த்தசாரதி எம்பெருமான் ஆழி சங்கமுடனும் இடது கையில் சாட்டையுடனும் மீசையுடனும் மேற்கு நோக்கி சேவை தருகிறார். இந்த சந்நிதியின் தென்மேற்கு மூலையில் நரன் மேற்கு நோக்கி பணிந்து நிற்க, நரனுக்கு மேற்கே ஸ்ரீமன் நாராயணன் எம்பெருமான் வடக்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். இந்த சந்நிதியில் உற்சவர் ஸ்ரீ பார்த்தசாரதி ஆழி சங்கம் இடம் வலமாக மாற்றி வைத்து மேற்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். அருகே திருவரங்கப் பெருமாளரையர் உற்சவராக மேற்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். இந்த சந்நிதி ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரின் உக்ரத்தை தணிக்க ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சந்நிதிக்கு நேர் எதிரில் ஸ்ரீ கூரநாராயண ஜீயரால் நிர்மாணிக்கப்பட்டது. ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சந்நிதி முன்மண்டப சக்கரமும் ஸ்ரீ பார்த்தசாரதி சன்னதி முன்மண்டப சங்கும் எதிரெதிரே அமைந்துள்ளன. எந்த பார்த்தசாரதி எம்பெருமான் உடையவராக அவதரித்தானோ அந்த பார்த்தசாரதி எம்பெருமானே உடையவர் சந்நிதி அருகே திருக்கோயில் கொண்டு எழுந்தருள திருவுள்ளம் பற்றினான் போலும். ஸ்ரீ பார்த்தசாரதி சந்நிதிக்கும் ஸ்ரீ உடையவர் சந்நிதிக்கும் எதிரே அமைந்த மண்டபம். சப்தாவரண திருநாளன்று நம்பெருமாள் ஸ்ரீ தாயார் சந்நிதிக்கு எதிரே அமைந்த கம்பர் மண்டபத்தில் திருவந்திக்காப்பு கண்டருளி பின்னர் இந்த மண்டபத்திற்கு எழுந்தருளி திருக்கைத்தலத்தில் எழுந்தருளும் ஸ்ரீ உடையவர் சமர்ப்பிக்கும் இளநீரை திருவமுது செய்து அருள் பாலித்து திரும்புகிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabha-வில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ तुलामासे अष्टम्याम् अस्यां शुभतिथौ सौम्यवासरयुक्तायाम् उत्तराषाढानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.